இந்த காசுல தான் நான் படம் எடுத்தேன். வனிதாவோட மகள் ஜோவிகா மிகப்பெரிய சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. பிரபல நடிகை வனிதா விஜயகுமாரோட மகள் தான் ஜோவிகா விஜயகுமார். இவங்க இப்போ ஒரு ப்ரொடியூசரா அவதாரம் எடுத்திருக்காங்க. இவங்க தான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்ற படத்தை இப்போ ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்த படத்தை என்னோட சொந்த படத்துல எடுத்திருக்கேன். இந்த படத்துக்கு நான் போட்டது எல்லாமே நான் உழைச்சி சம்பாதிச்ச பணம் அப்படின்னு மேடையில உருக்கமா பேசியிருக்காங்க. ஜோவிகா விஜயகுமாருக்கு இப்போ 21 வயசு தான் ஆகுது. இந்த வயசுல ஒரு ப்ரொடியூசரா மாறினது எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. இந்த படத்தோட மொத்த கதையையும் வனிதா விஜயகுமார் தான் எழுதியிருக்காங்க. அவங்க நடிக்கவும் செஞ்சிருக்காங்க, அவங்களே டைரக்டும் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ராபர்ட் மாஸ்டர், ஷக்கீலா, ஃபாத்திமா பாபு அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இண்டஸ்ட்ரிக்குள்ள என்ன ஒரு டாக் போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு 21 வயசுல கோடிக்கணக்கில் பணத்தை உள்ள போடுறது சாதாரண விஷயமே கிடையாது. மேபி வனிதா தன்னோட பாசத்துக்காக இந்த படத்தை எடுத்துக்கிட்டு தயாரிப்பாளரா ஜோவிகாவோட பெயரை மட்டும் பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஜோவிகா விஜயகுமாரை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டியா மட்டும்தான் இருக்காங்க. அவங்க சில படங்கள்ல கமிட் ஆயிருக்காங்க. அதோட ஷூட்டிங் வேலையை இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு படத்தையும் எடுக்கவும் இல்ல, இது வரைக்கும் எந்த ஒரு படத்துலையும் நடிக்கவும் இல்ல. இன்ஸ்டாகிராம்ல அப்பப்போ சில ப்ரொமோஷன்ஸ் மட்டும் தான் போடுவாங்க. ப்ரொமோஷன் மூலமா படத்தை எடுக்கிற அளவுக்கு காசு வருமா என்ன? மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடி கலந்த ரொமான்டிக் படமா இது வெளியாக போகுது. வனிதா விஜயகுமாரை பொறுத்த வரைக்கும் சினிமாவுல அவங்க நினைச்ச ஒரு இடத்த அடைய முடியல. அதனால எப்படியாவது கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு தான் பிக் பாஸ்ல போட்டியாளரா கலந்துக்கிட்டாங்க. ஆனா உள்ள போய் சம்பாதிச்சு வச்சிருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்க ட்ரெண்ட் ஆனது என்னவோ உண்மைதான். பிக் பாஸ்ல சண்டை உருவாக காரணமே வனிதா தான் அப்படின்லாம் நிறைய டாக் போயிருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு சீசன்ல வனிதாவோட மகள் ஜோவிகா விஜயகுமார் கலந்துக்கிட்டாங்க. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூவ் தான். ஏன்னா வனிதா விஜயகுமாரோட ஒரே ஒரு எய்ம் என்னவா தெரியுமா இருக்கு? ஜோவிகாவை நம்ம தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய நடிகையா மாத்தணும். அதுக்கான எல்லா வேலைகளையும் வனிதா தீவிரமா பார்த்துட்டு இருக்காங்க. இங்கதான் ஒரு புது சர்ச்சை கிளம்பிச்சு. ஒரு பையனோ இல்ல பொண்ணோ தன்னோட அப்பாவோட பெயர் தான் தன்னோட பெயருக்கு பின்னாடி சேர்த்துப்பான், கரெக்டா? ஆனா ஜோவிகாவை பொறுத்த வரைக்கும் தன்னோட தாத்தாவோட பெயரான விஜயகுமார சேர்த்திருக்காங்க. வனிதா எப்படி தன்னோட பொண்ணுக்கு தன்னோட அப்பாவோட பெயரை வச்சாங்க அப்படின்னு சத்தியமா புரியல. இன்னைக்கு வரைக்கும் ஜோவிகா விஜயகுமாரும் அதை பெருமையா தான் ஏத்துக்கிறாங்க. இத பத்தி இத்தனை வருஷம் அமைதியா இருந்த வனிதா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜோவிகா என்னோட வயித்துல குழந்தையா இருக்கும்போது அந்த நேரத்துல கணவன் கூட எனக்கு எக்கச்சக்க பிரச்சனை, மாமனார் மாமியார் வீட்லயும் பிரச்சனை இருந்ததுனால என்னால அங்கேயுமே இருக்க முடியல. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நான் மாட்டிட்டு இருந்தேன். அந்த டைம்ல என்னோட அம்மா மஞ்சுளா தான் என்னை அமெரிக்காக்கு அனுப்பி வச்சாங்க. இங்க இருந்தா ஜோவிகாவை நல்லபடியா பெத்தெடுக்க முடியாது, அதனாலதான் அமெரிக்காக்கு போக சொன்னதா அவங்க சொல்லியிருக்காங்க. விஜயகுமாரும் அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிருக்காரு. இவங்களோட பேச்சை கேட்டு தான் வனிதாவுமே அமெரிக்காக்கு போயிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டல்ல குழந்தைய பெத்தெடுத்ததுக்கு அப்புறமா ஃபார்ம்ல லாஸ்ட் நேம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதுக்கு வனிதா இதுல தன்னோட கணவனோட பெயரை போட்டா நல்லா இருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னை அமெரிக்கா வர அனுப்பி தன்னோட மகளை சுகமா பெத்தெடுக்க காரணமா இருந்த தன்னோட அப்பா பேரான விஜயகுமார லாஸ்ட் நேமா போட்டிருக்காங்க. அன்னையில இருந்து இப்ப வரைக்குமே ஜோவிகா விஜயகுமார் அப்படின்னு இருக்கு. கரீனா கபூர், அபிஷேக் பச்சனை நீங்க எப்படி ஆதரிக்கிறீங்களோ அதே மாதிரி ஜோவிகா விஜயகுமாரையும் ஆதரிக்கணும் அப்படின்னு வனிதா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்திலையும் ஜோவிகா விஜயகுமார் 2 படத்துல ஹீரோயினா சைன் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இதை வனிதாவே ஒரு மேடையிலையும் சொல்லியிருக்காங்க. விஷயம் என்ன அப்படின்னா, சுமந்த் ஆர்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு. தெலுங்குல இவங்க பயங்கர ஃபேமஸ். ஒக்காடு படத்துல இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷன் கீழே 2 படத்துல ஜோவிகா விஜயகுமார் கமிட் ஆயிருக்காங்க. இப்போதான் அவங்க ஹீரோயின் ஆகிறதுக்கே சைன் போட்டிருக்காங்க. அதுக்குள்ள ப்ரொடியூசர் ஆகியாச்சு.